மாமன்னன் ஒரு படம் வந்தது. அதுல vadivelu ஒரு பாட்டு பாடினார். என்ன பாட்டு? மலையில தான் பாடு பாடு சந்தோஷமா பாடிட்டு மலையில தான் தீப்பிடிக்கிற அந்த பாட்டு. அந்த பாட்டு பதிவு பண்ணும்போது ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதுல அந்த சம்பவத்தை சொல்றது மூலியமா ஒரு செய்தி இருக்கு, நான் அதை சொல்றேன் உங்களுக்கு. அந்த பாட்டு வந்து முத முதல்ல vadivelu அவர்களை கூப்பிட்டு பாட வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட போய் நானும் இசைப்புயல் ஏ ஆர் ரகுமானும் அந்த படத்தினுடைய இயக்குனர் மாரி செல்வராஜும் போய் அவர்கிட்ட கேட்டோம். இந்த மாதிரி நீங்க இந்த பாட்டு பாடினா நல்லா இருக்கும்னே அப்படின்னு. அவர் உடனே யோசிச்சுட்டு சொன்னார், நான் அந்த பாட்டு பாடல பாட்டேன். ஏன் அப்படின்னு கேட்டோன்னே, ரெண்டு ஆஸ்கார் விருதுன ஏ ஆர் ரஹ்மானோட இசையில பாட்டை பத்தியே எதுவும் தெரியாத நான் வந்து எப்படி பாடுறது அப்படின்னு. நீங்க தான் நிறைய பாட்டு சினிமாவில் பாடிருக்கீங்களே, அது மட்டும் இல்லாமல் பழைய பாடல்களெல்லாம் நல்லா பாடுவீங்களே அப்படின்னு ரகுமான் சார் கேட்டார். அதெல்லாம் சரிதானே, ஆனால் இந்த பாட்டு வந்து ரொம்ப சோகமாகவும் இதாகவும் இருக்கு, ரொம்ப ராகத்தின் அடிப்படையில் பண்ணியிருக்கீங்க, அதனால எனக்கு கஷ்டம், நான் பாட முடியாது அப்படின்ட்டார். எங்களுக்கு அவர் பாடினா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப வற்புறுத்தி வற்புறுத்தி கேட்டோம். அவர் மறுத்துக்கிட்டே இருக்காரு. ஒரு மூணு மாசம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன வழின்னே தெரியல. இன்றைய துணை முதல்வரும் அன்றைய கதாநாயகனுமாக இருக்கக்கூடிய உதயநிதி அவர்கள்ட்ட சொல்லி அவர் பாட வரமாட்டேங்கிறாரு, நீங்க சொன்னா அவர் பாட வரலாம், அதனால நீங்க சொல்லுங்கன்னு அவர் ஃபோன் பண்ணி சொன்னாரு. அவர்கிட்டயே அவர் மறுத்துட்டாரு. அப்புறம் அவர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி, இல்ல இல்ல நீங்க அவசியம் போய் பாடுங்க அப்படின்னு சொல்லி, உங்களுக்கு பாட முடியலன்னா பரவாயில்ல, நீங்க போய் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா இல்லைன்னா வேற யாராவது வச்சு பாடிக்குவோம், இப்போதைக்கு நீங்க போய் பாடுங்க அப்படின்ட்டார். சரின்னு அவர் வந்தார். வந்து பாட ஆரம்பிச்சார். பாட்டு வரிகளை கொடுத்துட்டோம், இசையை AR RAHMAN சொல்லி கொடுத்துட்டாரு. எல்லாத்தையும் உள்வாங்கிட்டு வாய்ஸ் ரூம்குள்ள போனார். வாய்ஸ் ரூம்ங்கிறது நீங்க எல்லாரும் காணொலியில பார்த்துருப்பீங்க தானே. தனியாக ஒரு ரூம்ல அவங்க பாடிட்டு இருப்பாங்க, நாங்க இப்போ ரெக்கார்ட் பண்ணோம். நாங்க ரெக்கார்டிங் ரூம்ல இருக்கோம். அவர் போய் பாட போனார். பாட ஆரம்பிச்சாரு. அவரால் பாட முடியல. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் ட்ரை பண்றாரு. அந்த பாட்டை அவரால் பாடவே முடியல. எங்களுக்கே சங்கடமா போச்சு. ஏற்கனவே பாட வரமாட்டேன்னு சொன்னவரை கூப்பிட்டு பாட வச்சு நம்ம ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டோமோ, ரொம்ப சங்கடப்படுத்திட்டோமோ, எங்க எல்லாருக்குமே ஒரு மாதிரி குற்ற உணர்வு ஏற்பட்டுருச்சு. உடனே அப்புறம் சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணாவது மணி நேரத்துல திருப்பி வாங்க பரவாயில்ல வாங்க பாடலைன்னா பரவாயில்ல வேற யாராவது வச்சு பாடிக்கோன்னு சொல்லிட்டு அவர் சொல்லும்பொழுது எல்லாரையும் சிரிக்க வைத்த, எல்லாரும் சிரிக்க வைத்து கொண்டாட வைக்கக்கூடிய vadivelu வந்து கண்கள்லாம் கலங்கி போய் வெளியில வந்தார். எங்களுக்கு ரொம்ப சங்கடமா போயிடுச்சு. எல்லாரையும் சிரிக்க வைக்கிறோம், நம்ம அள வச்சிட்டோமே. உடனே அவர் சொன்னாரு, இல்லைண்ணா நான் இதுக்கு தான் பாட மாட்டேன்னு சொன்னேன், எனக்கு ஒரு இடத்துல போய் நின்று அதை செய்ய முடியாம போயிட்டா தோத்து போயிட்டோமோங்கிற பதட்டமும் பயமும் வந்துடும், அதனாலதான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், நீங்க கடைசியில எல்லாரும் கம்பல் பண்ணதுனால வந்தேன், என்னால பாட முடியல பாத்தீங்களா அப்படின்னாரு. அது உடனே பிரச்சனை இல்லை, வேற யாராவது வச்சு பாட வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க அறைக்கு அழைச்சிட்டு வந்து எங்க மேடையில எங்க மேசைக்கு பக்கத்துல அவருக்கு ஒரு இருக்கை கொடுத்து அவருக்கு தேநீர் எல்லாம் கொடுத்து, இந்த ஒரு சங்கடமான சூழல் இருக்கு இல்லையா, அதை சரி பண்றதுக்காக திருப்பி காமெடி கிமெடி எல்லாம் பேசி ஒரு தேநீர் எல்லாம் கொடுத்து அவர் சகஜப்படுத்தணும். சகஜப்படுத்திட்டு இருக்கும் பொழுது AR RAHMAN என்ன செய்தார்னா, நீங்க நல்லா பாடுவீங்களே, ஏன் இந்த பாட்டு உங்களால பாட முடியல அப்படின்னு கேட்டார். அதான் எனக்கும் தெரியலண்ணே அப்படின்னு அவர் சொன்னார். உடனே அவர் சொன்னாரு, நீங்க அந்த நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா இந்த பாட்டெல்லாம் பாடுவீங்களா அப்படின்னு. ஆமா நல்லா பாடுவேன் நானு, எனக்கு அந்த பாட்டு தெரியுமே அப்படின்னு சொல்லி உடனே பாட ஆரம்பிச்சிட்டார். அப்படி ஒரு பாட்டு சொன்னாரு, ரெண்டு பாட்டு சொன்னாரு, மூணு பாட்டு சொன்னாரு. ரகுமான் சொல்ல சொல்ல அந்த பாடல்கள் பழைய பாடல்கள் எல்லாம் அவர் பாட ஆரம்பிச்சிட்டார். பாட ஆரம்பிச்சு சகஜ நிலைக்கு வந்துட்டார். பழக்கம் போல அவரோட காமெடி எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். தேநீர் எல்லாம் குடிச்சு முடிச்சிட்டாரு. இப்ப ரகுமான் சொல்றாரு, இப்ப நம்ம டேக் போலாமான்னு கேட்டாரு. என்னது மறுபடியும் முதல்ல இருந்தா அப்படின்னு இப்ப நம்ம கேட்கிற அதே காமெடியை எங்கள்கிட்ட சொன்னார் அவர்.
சொன்ன உடனே இல்ல இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே நீங்க பாடுங்க அப்படின்னா, ஐயோ அந்த ரூமுக்கு போனாலே எனக்கு பயமா இருக்கு, அந்த ரூமை பார்த்தா நம்ம கிளாஸ் ரூமை பார்த்தாலும் சில சமயம் பயமாயிரும்ல எக்ஸாம் டைம்ல, அது மாதிரி சொன்னார் அவர். ஐயோ எனக்கு அது ரொம்ப பயமா இருக்குண்ணே அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு முன்னாடியே நீங்க பாடுங்கன்னு சொல்லிட்டு நாங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த அறையிலேயே ஒரு மைக்கை வச்சு பாட சொல்லிட்டார். பாட ஆரம்பிச்சோடனே அதே மாதிரி தயங்கி தான் பாடுறாரு. உடனே ரகுமான் என்ன சொன்னாரு, அந்த நெஞ்ச முண்டுல ஓடு ராஜா அப்படின்னு மேல இழுத்தீங்கல்ல, அதே மாதிரி தானே மலையில தான் தீப்பிடிக்குது ராசா அப்படின்னு மேல போங்க. என்ன இப்படி சொன்னார் சொன்னாரு. ஒவ்வொரு பாடலையும் சொல்லி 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 சொல்லணுன்றே மூன்று மணி நேரம் பாட முடியாத வடிவேல் பதினஞ்சே நிமிஷத்துல இப்ப நீங்க கேட்கக்கூடிய இந்த பாட்டை அவர் பாடிட்டார். பாடிட்டாரு, ரெக்கார்டிங்கே முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு எல்லாம் பெரிய ஆச்சரியம் வந்து என்னன்னா, மூணு மணி நேரம் தனியா இருந்து அவ்வளவு தூரம் சொல்லி கொடுத்து பாட முடியாத ஒரு வடிவேல் பதினஞ்சே நிமிஷத்துக்குள்ள எங்களுக்கு முன்னாடி எந்த கூச்சமும் இல்லாமல் எப்படி பாடினார். இது ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? எங்களுக்கும் அது பெரிய ஆச்சரியம். தலையே வெடிச்சிரும் போல இருந்துச்சு, எப்படிதான் இவர் பாடினாரு, அங்க பாட முடியாத இங்க எப்படி பாடினாருன்னு. இசை புயல் ஏ ஆர் ரகுமானிடம் நானும் இந்த படத்தினுடைய இயக்குனர் மாரி செல்வராஜும் இதை தெரிஞ்சு கொள்றதுக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தோம். எப்படி அங்க பாட முடியாதவர் இங்க எப்படி பாடினாரு? ஒரே மனிதர், ஒரே மெட்டு, ஒரே பாடல் வரி, ஒரே சூழல், ஒரே ரெக்கார்டிங் தேட்டரு, ஆனா அங்க பாட முடியாதவர் இங்க எப்படி பாடினாரு அப்படின்னு நான் நண்பான தம்பி தங்கைகளை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த செய்தியை சொல்கிறேன். அப்போது ரகுமான் சொன்னார், வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது. எது எங்கே இருக்கிறது என்பதை தொட்டு காட்டினால் எல்லோருமே வெற்றியாளர்களாக மாறிவிடுவார்கள். இந்த பாடல் இங்கேதான் இருக்கிறது என்பதை நாங்கள் வடிவேலுக்கு தொட்டு காட்டினா அவர் பாடிட்டார்.